நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபுக்கு பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் செய்த அந்த தினம் துவங்குகிறது. அரபியிலே மிஅராஜ் என்று சொல்லுவார்கள். அல்லாஹுவை சந்தித்து பல அற்புதங்களை, பல கிஃப்ட்டுகளை வாங்கி தந்த அந்த தினமாக, உலகத்திலே யாருமே செய்ய முடியாத ஒரு அற்புதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு தினமாக, ஒரு இரவாக இன்றைய இரவு இருப்பதின் காரணமாக மிஅராஜ் குறித்து, விண்வெளி பயணம் குறித்து ஒரு சில தகவல்களை மட்டும் இந்த ஜும்ஆவுடைய உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு நபிமார்களை அல்லாஹ் அனுப்பிய தரு அனுப்பிய போது அவர்கள் செய்யக்கூடிய ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக சில அற்புதங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அல்லாஹுவை பற்றி மக்களிடத்திலே அறிமுகம் செய்யக்கூடிய அந்த தருணத்திலே சிலர்கள் ஏன் எப்படி இது போன்ற கேள்விகள் கேட்பார்கள் அல்லவா? அந்த கேள்விகளை அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலாக சில அற்புதங்களை, மனிதனால் செய்ய முடியாத சில அற்புதங்களை நபிமார்கள் செய்வார்கள். அது அந்த ஈமானுக்கு, அந்த தௌஹீதுக்கு வலு சேர்க்கும் விதமாக அல்லாஹ் கொடுத்தான். பொதுவாகவே அற்புதங்கள் மூன்று. முதல், அல்லாஹுவிடமிருந்து வெளிப்படக்கூடிய அற்புதம். அந்த அற்புதத்திற்கு அரபியிலே குதுரத் என்று சொல்லுவார்கள். குதுரத் என்றால் அல்லாஹுவிடமிருந்து வெளிப்படக்கூடிய அற்புதங்களுக்கு சொல்லப்படும். இரண்டாவது அற்புதம் நபிமார்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய அற்புதங்கள். அந்த அற்புதங்களுக்கு அரபியிலே முஅஜிசாத் என்று சொல்லுவார்கள். ஒட்டுமொத்த தீர்க்க தரிசிகளின் மூலியமாக வெளிப்படக்கூடிய அற்புதங்களுக்கு முஅஜிசாத் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது ஒன்று இருக்கிறது, வலிமார்கள் அல்லாஹுவினுடைய இறைநேசர்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய அற்புதங்கள். இந்த அற்புதங்களுக்கு கராமாத் என்று சொல்லுவார்கள். இப்படி அற்புதங்களை மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். அதிலே நபிமார்களுக்கு கொடுத்த அற்புதங்களை குறித்து அல்லாஹ் திருமறையில எந்தெந்த நபிமார்களுக்கு என்னென்ன அற்புதங்கள் குறித்தோம் என்பதை கொடுத்தோம் என்பதை பற்றி அல்லாஹ் தெளிவாகவே அல் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இரும்பை உருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்றான். இரும்பை நம்மளால தொடக்கூட முடியாது, தொட்டு அதை லேசா வளைக்கக்கூட முடியாது, தூக்கக்கூட முடியாது. அந்த இரும்பை லப்பரை போன்று அசைத்து அதை நெளிவெடுத்து அதை உருக்கு சட்டையாக, கவசமாக, வாளாக, கத்தியாக, அருவாள்மனையாக, இப்படி பல ஆயுதங்களாக செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தை நான் தாவூதுக்கு கொடுத்தேன் என்று திருமறையிலே அல்லாஹ் சொல்றான். இரண்டாவதாக இப்படி வரிசையாக அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஜின்னை வசப்படுத்தி கொடுத்தேன், பறவைகளை வசப்படுத்தி கொடுத்தேன், காற்றை வசப்படுத்தி கொடுத்தேன். உலகத்திலே யாருமே செய்யாத ஆட்சியை அவருக்கு, அந்த ஆட்சி அதிகாரத்தை சுலைமானுக்கு கொடுத்தேன். ஜின்னுடைய பாஷையை கற்றுக் கொடுத்தேன், பறவையினுடைய பாஷையை கற்றுக் கொடுத்தேன், கால்நடைகளுடைய பாஷையை கற்றுக் கொடுத்தேன், புழு பூச்சிகளுடைய பாஷையை கற்றுக் கொடுத்தேன், விரிந்து பறந்து செல்லக்கூடிய பறவைகளுடைய பாஷையையும் நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹு சுலைமான் நபி குறித்து திருமறையிலே அல்லாஹு பேசுறான். அதே வரிசையிலே அல்லாஹு வரிசையாக நபிமார்களை பற்றி அல்லாஹு பேசும் பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய கை தடியை பாம்பாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதத்தை அவர்களுக்கு நான் கொடுத்தேன். அதே தடியை வைத்து அவர்கள் பாறையிலே அடித்தால் பாறையிலிருந்து ஊற்று வரக்கூடிய அற்புதத்தை அவர்களுக்கு நான் கொடுத்தேன் என்பதாகவெல்லாம், கடலில் அடித்தால் கடல் பாதை விடக்கூடிய அளவிற்குண்டான அற்புதத்தை அவர்களுக்கு நான் கொடுத்தேன் என்பதாக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய அன்னவர்கள் கொடுத்த அற்புதங்கள் குறித்து அல்லாஹ் பேசுறான். அதே போன்று ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது பிறவி குருடு, பிறந்ததிலிருந்தே குருடு, அவருக்கு கண் பார்வையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அவருக்கு நான் கொடுத்தேன். இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அவருக்கு நான் கொடுத்தேன் என்பதாகவெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையில நபிமார்களுக்கு கொடுத்த அற்புதங்கள் குறித்து அல்லாஹ் பேசுறான். அந்த வரிசையில நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கே இப்படி கொடுத்தான் என்றால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதைவிட மேலாக, பன்மடங்கு மேலாக இதுவரைக்கும் யாருக்குமே கொடுக்காத ஒரு அற்புதம் கொடுக்க வேண்டுமா இல்லையா? யாருமே இதுவரைக்கும் இனிமேலும் செய்ய முடியாத ஒரு அற்புதத்தை கொடுக்க வேண்டுமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை கொடுத்த தினமாக ரஜபு பிறை இருபத்தி ஏழு மிஅராஜுடைய தினமாக இன்றைய மகரிபுனுடைய அந்த இரவாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான்.
மிஅராஜ் என்பது பூமியிலிருந்து பைத்தல் மக்தஸுக்கு சென்று அது பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து அந்த ஜெருசலத்திற்கு சென்று அங்கிருந்து நபிமார்களுக்கு தொலை வைத்து அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவனுடைய துணையோடு செல்றாங்க. அதுக்கப்புறம் புராக்குங்கிற வாகனத்தில் ஏறி அவங்க சென்று அங்கிருந்து வானிற்கு சென்று ஏழு வானங்களையும் கடந்து பல நபிமார்களை சந்தித்து சொர்க்கத்தை பார்த்து நரகத்தை பார்த்து மலக்குமார்களை பார்த்து எல்லாவற்றையும் பார்த்து கடைசியாக அல்லாஹுவை சந்தித்து அல்லாஹுவோடு சம்பாஷணை செய்து அவனோடு பேசி அவனிடமிருந்து வாங்கிய கிஃப்டை நமக்கு கொடுத்த அந்த நிகழ்வு தான் சுருக்கமாக மிஅராஜ் என்பதாக நாம் சொல்லுகின்றோம். கண்ணியமான பெருமக்களே, நம்முடைய அறிவுக்கே புலப்படாத அளவிற்கு நடந்த நிகழ்வு என்றால் அது மிஅராஜ் விண்வெளி பயணம் என்பதாக நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த அற்புதங்கள்ல ஆகச் சிறந்த அற்புதம் நம்பர் ஒன் திருமறை வேதம். இது நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பது இந்த மிஅராஜ் விண்வெளி பயணம், அல்லாஹுவை சந்தித்து விட்டு வந்த இந்த பயணம் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த மிஅராஜை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏன் அவர்களுக்கு ஏற்படுத்தினான்? விண்வெளி பயணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏன் அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்பதற்கு ஒரு சில காரணங்கள் நமக்கு முன்வைக்கின்றார்கள். முதலாவது காரணம் என்னவென்றால், ஆறுதல் கூறுவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த பயணத்தை ஏற்பாடு செய்தான். ஒரு மனிதன் மனதால் துவண்டு போய் இருக்கின்ற பொழுது, அவனுடைய கஷ்ட சூழ்நிலையில் அவன் இருக்கின்ற பொழுது அவனுக்கு ஆறுதல் ஆறுதலை அவன் எதிர்பார்ப்பான். பொதுவாக நாம் காசு பணம் கொடுத்து உதவி செய்கிறோமோ இல்லையோ அது வேற, ஆனால் அவனை விட வயது மூத்தவர்கள் அவனுடைய முதுகை தட்டி கொடுத்து கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடும், இது போன்ற ஆறுதல் வார்த்தைகள் இருக்கா இல்லையா? அந்த ஆறுதலை நபிகள் நாயகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மிஅராஜினுடைய பயண ஏற்பாட்டினுடைய முதல் காரணமாக சொல்லுவார்கள். என்ன ஆறுதல் நபிகள் நாயகத்திற்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஹதி ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், அரணாக இருந்தார்கள், தன் சொத்தை எல்லாம் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் மரணமடைகின்றார்கள், மிகுந்த துயரத்திலே இருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் மரணமடைந்த சரியாக மூன்று தினங்களில் இன்னொரு அரண் இந்த உலகத்தை விட்டு மறைகிறது. அபூ தாலிப், நபிகள் நாயகத்தினுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் உலகை விட்டு பிரிகிறார்கள்.
எட்டு வயதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எட்டு வயதிலே வளர்க்கும் பொறுப்பை தன் கையிலே எடுத்த அபூ தாலிப் நுபுவத்து கிடைத்ததற்கு பிறகு, நபிப்பட்டம் கிடைத்ததற்கு பிறகு பத்தாண்டு காலங்கள் தன்னோடு வைத்திருந்து பராமரித்து வளர்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விதத்திலேயும் இருந்த பக்க பலமாக இருந்த அபூ தாலிப் அவர்கள் இரண்டாவதாக மரணிக்கின்றார்கள். அடிக்கு மேல் அடி என்று சொல்லுவார்கள் அல்லவா, நம்மெல்லாம் என்ன அடி வாங்குறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிக்கு மேல் அடி. இந்த இரண்டும் மிகுந்த வருத்தத்தை கொடுத்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அவர்களால் இருக்க முடியவில்லை. சரி, தாயிஃபுக்கு ஒரு பத்து நாள் பயணம் செல்லலாம் என்பதாக தாயிஃபுக்கு செல்கிறார்கள். தாயிஃபுக்கு சென்ற அந்த பத்து நாள் பயணத்துல அங்கு அவர்கள் பட்ட துன்பங்கள் சொல்லி மாள முடியாது. அந்த அளவிற்கு அந்த மக்கள் நபிகள் நாயகத்தை விரட்டினார்கள், அடித்தார்கள், சிறுவர்களுடைய கையிலே கற்களை கொடுத்து வீசி எறிந்தார்கள். எல்லா அதாவது அவர்களுடைய உடலிலிருந்து உதிரம் வெளிவரும் அளவிற்கு அவர்களை அடித்து சித்திரவதை செய்தார்கள் என்பதாக வரலாறு நமக்கு சொல்லுது. இப்படிப்பட்ட தொடர் மூன்று அடிகளை வாங்கிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு ஒரு நபர் வேண்டும். நபிகள் நாயகத்திற்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்றால் நபிகள் நாயகத்தை விட ஒரு பெரியவர் ஒருவர் உலகத்திலே இருக்க வேண்டும். இருக்கணுமா இல்லையா? ஒரு நாற்பது வயசுல ஒரு நபருக்கு வந்து ஒரு பாதிப்பு என்றால், ஒரு கவலையில இருக்கிறார் அப்படின்னா, அவருக்கு அஞ்சு வயசு பையன் போய் ஆறுதல் சொன்னா அது ஆறுதல் ஆகுமா? ஆகாது. அவரை விட வயசுலையும் அனுபவத்திலையும் மூத்தவர் ஆறுதல் சொல்லும் பொழுது அது ஆறுதலாக எடுத்துக்கொள்ள முடியும் இல்லையா? அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்றால் அகிலத்திலே அவர்களை விட சிறந்தவர் உலகத்திலே யாருமே கிடையாது அல்லாஹுவை தவிர. யாரை தவிர? அல்லாஹுவை தவிர. அப்ப அல்லாஹுவே அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னை பார்ப்பதற்காக வேண்டி விண்ணுலக பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்தான் என்பதாக முதல் காரணத்தை நமக்கு சொல்லுவார்கள். இரண்டாவது காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மிஅராஜ் பயணத்தை ஏற்பாடு செய்ததனுடைய இரண்டாவது காரணம், படைப்புகள் மொத்தம் நான்கு. அந்த நான்குக்குள்ள உலக படைப்புகள் அனைத்துமே இருக்கு. ஒன்னு, மாஇ என்று சொல்லக்கூடிய நீரால் படைக்கப்பட்ட படைப்புகள். இரண்டு, நாரி என்று சொல்லக்கூடிய நெருப்பால் படைக்கப்பட்ட படைப்புகள். மூன்று, நூரி என்று சொல்லக்கூடிய ஒளியால் படைக்கப்பட்ட படைப்புகள். நாலு, தீனி என்று சொல்லக்கூடிய மண்ணால் படைக்கப்பட்ட படைப்புகள். உலகத்திலே எந்த படைப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த நாலுக்குள்ளே உள்ளடங்கிவிடும். ஒன்று நீராக இருக்கும், அல்லது நெருப்பாக இருக்கும், அல்லது நூறாக இருக்கும், அல்லது மண்ணாக இருக்கும். இந்த நாலுக்குள்ளே உள்ளடங்கிவிடும். இப்படிப்பட்ட நான்கு அமைப்பிலே அல்லாஹ் படைப்புகளை படைத்து வைத்திருப்பதின் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதிலே மண் படைப்பை நீங்கள் பார்த்து விட்டீர்கள் மனிதர்கள், ஜின் படைப்பை நீங்கள் பார்க்க வேண்டும், நூறால் படைக்கப்பட்ட மலக்குமார்களுடைய படைப்பை நீங்கள் பார்க்க வேண்டும், நெருப்பால் படைக்கப்பட்ட நரகம் போன்றவைகளை நீங்கள் பார்க்க வேண்டும், சுவனத்தை பார்க்க வேண்டும், மேலும் அற்புதங்கள் பல விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். இவைகளையெல்லாம் உங்களுக்கு காட்டித்தர வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்த ஒரு ஏற்பாடு தான் இந்த மிஅராஜ் பயணம் என்பதாக இரண்டாவது காரணத்தை நமக்கு அழகாக நமக்கு சொல்லுவார்கள். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த மிஅராஜ் பயணம் எதற்காக வேண்டி அல்லாஹ் இதை ஏற்பாடு செய்தான் என்பதற்கு சொல்லும் பொழுது, ஒவ்வொரு நபிமார்களுடைய காலமும் ஒரு விதமாக இருந்தது. ஒவ்வொரு நபிமார்களுடைய காலமும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்துல சிஹ்ர் சூனியம் விளையாண்டது. சின்ன சின்ன க கற்களையும் சின்ன சின்ன கம்புகளையும் தடிகளையும் அவர்கள் எல்லாம் பாம்பாக மாற்றி சிகரையும் சூனியத்தையும் மேஜிக் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு கூட்டமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கூட்டம் இருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலம் மருத்துவ காலமாக இருந்தது. ஆரம்பத்தில் சொன்னா இல்லையா, குருடர்களை சரி செய்வார்கள், வெங்குஷ்டம் வெங்குஷ்டத்தால் படை பாதிக்கப்பட்ட அந்த நோயாளிகளை சரி செய்வார்கள், இறந்தவர்களுக்கு உயிர் கொடுப்பார்கள், பெரிய பெரிய நோய்களை எல்லாம் சர்வ சாதாரணமாக சரி செய்யக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவராக ஈசா நபியினா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலேயும் ஒரு துறை பிரபலியமாக பேசப்பட்டு கொண்டிருந்த இத்தருணத்திலே நபிகள் நாயகத்தினுடைய அந்த காலம் எந்த துறை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை பின்னால் வரக்கூடிய அந்த முஃமினீன்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மிஅராஜ் பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்து, நபியே நாயகமே, இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு ஒவ்வொரு துறையிலேயும் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள், நீங்கள் உங்களுடைய உம்மத் எந்த துறையில் சிறந்தவர்கள் தெரியுமா? அறிவியல் துறையில் சிறந்தவர்கள் என்பதை காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மிஅராஜ் பயணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியதாக மூன்றாவது காரணம் சொல்லுவார்கள். வெறும் காரணத்தை மட்டும்தான் சொல்றேன், ஏன் ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படிங்கிற காரணம் மட்டும்தான். உள்ளே உள்ளுக்குள்ளே நுழைந்தால் ஆயிரம் ஆயிரம் செய்திகள் கொட்டி கிடக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்று இஷாவுக்கு பின்னாடி மிஅராஜுடைய தினத்தினுடைய சிறப்பு பயானம் நம்ம மஹல்லாவில் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். பல தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் பரிமாறப்படும். அதில் அறிவியல் சார்ந்த விஷயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் சிறப்புரையில சொல்லுவார்கள். இருக்கட்டும், ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நாலாவது ஒரு காரணம், மிக முக்கியமான ஒரு காரணம், திருமறையில் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன பி அன்ஃபுஸிஹிம் வ அம்வாலிஹிம்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த முஃமினீன்களை விலை கொடுத்து வாங்கிவிட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் மூமினீன, இந்த முஃமினீன்களை அல்லாஹ் காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்கிவிட்டான். எதற்கு வாங்கிவிட்டான்? அவருடைய அவர்களையும் அவருடைய செல்வத்தையும் எல்லாத்தையும் அல்லாஹ் வாங்கிட்டான். பி அன்னலஹுமுல் ஜன்னா, வாங்கியதற்கு பகரமாக அல்லாஹ் இந்த முஃமினீன்களுக்கு ஒண்ணு கொடுக்கணுமா இல்லையா? அல்லாஹ் அவர்களுக்கு சுவனத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்ப முஃமினீன்கள் அல்லாஹுக்கு சொந்தம், அப்ப சொர்க்கம் இந்த முஃமினீன்களுக்கு சொந்தம் இல்லையா? அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்துல வியாபாரத்தை பத்தி பேசுறான். மூமினீன்களுக்கு செய்யக்கூடிய வியாபாரம் என்ன? மூமின்களை நான் வாங்கிட்டேன், ஆனா சொர்க்கத்தை நான் கொடுக்கிறேன். அந்த சொர்க்கத்தை அறிமுகம் செய்ய வந்தவர்கள் தான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை அறிமுகம் செய்ய வேண்டும் என்றால் அந்த பொருளை அவர் முதல்ல பார்த்திருக்கணும். பார்த்திருக்கணுமா இல்லையா? பார்க்காம ஒரு பொருளை சொல்ல முடியுமா? ஒரு மொபைலா இருக்கட்டும், ஒரு கம்ப்யூட்டரா இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு பொருளா இருக்கட்டும், அதை வந்து எக்ஸ்பிளைன் செய்ய வர்றார் அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களை அவர் கற்றிருக்க வேண்டும், நேரடியாக பார்த்திருக்கணும். பார்த்துட்டு சொல்லும் பொழுதுதான் அந்த பொருளினுடைய, அந்த சொல்லினுடைய, அந்த சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இந்த சொர்க்கத்தை நபிகள் நாயகத்திற்கு காட்ட வேண்டும், நரகத்தை நபிகள் நாயகத்திற்கு காட்ட வேண்டும், அங்குள்ள அனைத்து விதமான ஆச்சரியங்களையும் நபிகள் நாயகத்திற்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏற்பாடு செய்த ஒரு ஏற்பாடு தான் இந்த மிஅராஜுடைய பயணம் என்பதாக நமக்கு காரணம் நமக்கு சொல்லுவார்கள். கண்ணியமான பெருமக்களே, இப்படி பல காரணங்கள் இருக்கு, வரிசையா சொல்லலாம். இன்னும் பல செய்திகள் இருப்பதனால அந்த காரணங்களை இன்ஷா அல்லாஹ் அதோட நான் நிறுத்துறேன். பதினஞ்சாவது ஜுசுவினுடைய முதல் ஆயத் இந்த இஸ்ரா பயணத்தை பத்தி, இந்த மிஅராஜ் பயணத்தை பத்தி அதுல அல்லாஹ் அல்லாஹ் பேசுறான். எப்படி பேசுறான்? சுபஹானல்லதி. அதை ஆரம்பிக்கும் பொழுதே அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். எதற்கு சுபஹான் அல்லாஹ் பயன்படுத்தப்படும்? ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது சுபஹான் அல்லாஹ் பயன்படுத்தப்படும். எதற்கு சுபஹான் அல்லாஹ் பயன்படுத்தப்படும்? மனிதனால் செய்ய முடியாத ஒரு செயல் நடக்கின்ற பொழுது சுபஹான் அல்லாஹ் பயன்படுத்தப்படும். இப்படியெல்லாம் வியப்பான ஆச்சரியமான விஷயங்களை பார்க்கின்ற பொழுது, அந்த செயல்பாடுகள் நடைபெறுகின்ற பொழுது சுபஹான் அல்லாஹ் பயன்படுத்தப்படும். அல்லாஹ் அந்த ஜுசுவினுடைய துவக்கத்தை இப்படி ஆரம்பிக்கின்றான். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையாகிவிட்டான். அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான். நமக்கு அந்த வசனத்துல மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், அஸ்ரா சுப்ஹானல்லாஹி அஸ்ரா பி அப்திஹி லைலா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு இரவுலேயே, அதுவும் கண் சிமிட்டும் நேரத்துல, ரெண்டு சொடக்கு போடக்கூடிய ரெண்டு ரெண்டு சொடக்குனுடைய அந்த நேரத்துல எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்ததாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். இதுல இந்த ஆயத்துல அஸ்ராபி அப்திஹி லைலா அப்படிங்கிறதுனுடைய பொருள் அல்லாஹ் கூட்டிட்டு போனா அப்படிங்கிறது பொருள். அழைப்புகள் மூன்று. பொதுவாகவே அழைப்புகள் மூன்று விதமாக நம்ம அழைப்பை நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு, நாம போவது. ஒரு அழைப்பு என்ன அப்படின்னா நாமவே போவது, இது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு அழைப்பு கொடுத்து நம்ம போறது, இது ரெண்டாவது. மூணாவது, அவங்களாகவே வந்து கூட்டி அடைச்சிட்டு போறது, இது மூன்றாவது. இந்த மூன்றுல அல்லாஹ் மூணாவதத்தை இந்த ஆயத்துல அல்லாஹ் பயன்படுத்துறான். அழைப்புல இந்த மூணு இருக்கா இல்லையா? அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்பி, அல்லாஹ் புராக்கை அனுப்பி, அல்லாஹ் வாகனத்தை அனுப்பி, அல்லாஹ் நபிகள் நாயகத்தை அல்லாஹ் அழைத்து வந்து ஹரமிலே அவர்களுக்கு ஹார்ட் சர்ஜரி செய்யப்பட்டு ஜம்ஜம் நீரால் அவர்களுடைய இருதயங்களை இதயங்களை கழுவப்பட்டு முன் ஏற்பாடுகள் செய்து மறுபடியும் அந்த சர்ஜரியை நிறைவு செய்ததற்கு பிறகு அவர்களை அல்லாஹ் அழைத்து கொண்டு போனான், உடலோடு போனார்கள் என்பதாக. சில பேர் சொல்லுவாங்க கனவுல போயிருக்கலாம் அல்லது ரூஹுல போயிருக்கலாம், ரூஹு மட்டும் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஜலசானா தான் அந்த ரெண்டையுமே ஆயத்துல உடைக்கிறான். பி அபுதிஹிங்கிறான். பி அபுதிஹின்னா தன்னுடைய அடியாரை அல்லாஹ் அழைத்து சென்றதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப அடியார் என்றால் அவர் எப்படி இருக்க வேண்டும்? உடலோடு இருக்க வேண்டும். அப்பதான் அடியார்னு சொல்ல முடியும். அப்ப உடல் இல்லைன்னா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? பி ரூஹிஹி என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருவார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த பயணம் ஒரு வித்தியாசமான விசித்திரமான பயணம். எந்த அடிப்படையில் அப்படின்னா, கிதாபுல எழுதுறாங்க, இந்த பயணத்திற்கு எப்படி பெயர் வைக்கின்றார்கள்? சஃபருல் அன்வார் என்பதாக பெயர் வைக்கிறாங்க. சஃபருல் அன்வார் என்றால் நூறுகளுடைய ஒளிகளுடைய பயணம் என்பதாக நமக்கு சொல்றாங்க. ஒளிகளுடைய பயணம் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறால் படைக்கப்பட்டவர்கள். மனித உருவத்திலே நமக்கு மனித உடல் கொடுத்து இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பினான். ஆனால் அவர்களுடைய அசல் நூறால் படைக்கப்பட்டவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமறை வேதத்திலே அல்லாஹ் தெளிவாகவே அவர்கள் நூறு என்பதாக சொல்றான். வகத் ஜாஅக்கும் நூறும் வ கிதாபும் முபீன். அந்த மக்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், உங்களிடத்திலே ஒரு ஒளி வந்திருக்கிறது, அல்லாஹ்வினுடைய வேதம் வந்திருக்கிறது, தெளிவான வேதம் வந்திருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல ஒளி என்பதற்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக அனைத்து குர்ஆனுடைய விரிவுரையாளர்களும் அதற்கு விரிவுரையை நமக்கு கொடுப்பார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஒளி என்ற ஒரு நூர். இரண்டாவதாக அழைத்து செல்வதற்காக வேண்டி வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் மலக்குமார்கள் எல்லாரும் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். அப்ப அழைக்க வந்தவரும் நூறால் ஒளியால் படைக்கப்பட்டவர்.
அவர்கள் கொண்டு வந்த அந்த வாகனம் இருக்கல்லவா, புராக், அந்த வாகனமும் ஒளியால் படைக்கப்பட்ட வாகனம். பர்க் அப்படின்னா மின்னலுங்க, பர்க் அப்படின்னா மின்னல், பர்க்கில் இருந்து புராக் மின்னல் வேகத்தில் செல்லக்கூடியது என்பது அதனுடைய பெயர்லேயே இருக்கிறது ஒளி என்பது. அப்ப அந்த புராக்கும் ஒளி, இந்த மூணையும் படைத்த நம்மளுடைய ரஹ்மான் ரப்புல் ஆலமீன் அவனும் நூர் ஒளி என்பதாக பார்க்கின்றோம். அப்ப ஒரு ஒளி, ஒரு ஒளி, அந்த ஒளி ஜிப்ரீல் என்ற ஒளியை அனுப்பி அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்கிற ஒளிக்கு ஒரு வாகன ஒளியை அழைத்து வருவதற்காக வேண்டி சேர்த்து அனுப்பி அந்த வாகனத்தின் மீது அமர்ந்து வரக்கூடிய நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ற ஒளியை அழைத்து வருவதற்காக வேண்டி நான்கு ஒளிகள் ஒன்று சேர்ந்து பயணம் செய்ததல்லவா? அதனால் தான் சொல்லுவார்கள் இது ஒளிகளுடைய பயணம் என்பதாக மேராஜை நமக்கு அழகாக முறையில் நமக்கு சொல்லித் தருவார்கள். கண்ணியமான பெருமக்களே, இப்படி பலவிதமான தகவல்கள் இந்த மேராஜுக்குள்ளே நமக்கு இருக்கிறது. மிக முக்கியமாக இது சார்ந்து பல்வேறு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இஷாவுக்கு பின்னாடி பல தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் பயான்ல பரிமாறப்படும். அவர்கள் அல்லாஹ்விடத்துல சென்று நமக்கு ரெண்டு விஷயத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டுல ஒன்னு அல்லாஹுவால் நமக்கு கொடுக்கப்பட்ட சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு ஆயத்து. சூரத்துல் பக்கராவின் இது அங்க இது பூமியில இறங்கல இந்த ரெண்டு ஆயத்து. இந்த ரெண்டு ஆயத்துமே அல்லாஹ் அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தான். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் மூமினூன் ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்திலிருந்து அந்த சூரா முடிகிற வரைக்கும் இந்த ரெண்டு ஆயத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவர் ஒருவர் இந்த இரண்டு ஆயத்தை இரவிலே ஓதிவிட்டு படுக்கின்றாரோ அவருக்கு அந்த இரண்டு ஆயத்துமே போதுமானது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லா விதமான பாதுகாப்பையும் அந்த இரண்டு ஆயத்தை அவருக்கு கொடுக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இரண்டாவது கிஃப்ட் அல்லாஹ்விடத்திலிருந்து வாங்கிட்டு வந்ததுதான் தொழுகை. இந்த தொழுகையை ஐம்பதாக கடமையாக்கப்பட்டு அது ஐந்தாக குறைக்கப்பட்டு நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தொழுகையை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தொழுகையில ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிறீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தரக்க ஸலாத்தன் முத்தஅம்மிதன் ஃபஹுவ கஃபரன்டாங்க. எவர் ஒருவர் வேண்டுமென்றே தொழுகையை விடுவாரோ அவர் காஃபிராக போய் விட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. காஃபிர் என்றால் அவர் இறை நிராகரிப்புக்கு நெருங்கி விட்டார் என்பது அதனுடைய பொருள். ஒன்றா. இரண்டாவதாக, எவர் ஒருவர் வேண்டுமென்றே தொழுகையை விடுகிறாரோ ஃபகத் பரிஅத் மின்ஹு திம்மா, அவர் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பிலிருந்தும் பொறுப்பிலிருந்தும் அவர் நீங்கி விடுகிறார் என்பதாக இரண்டாவது சொல்றாங்க. கடன் தொல்லையா இருக்கு, கஷ்டமா இருக்கு, சிரமமா இருக்கு, வீட்டில் ஒரே பீடையா இருக்கு, வியாபாரத்துல முன்னேற்றம் இல்லை, நஷ்டமா இருக்கு, எல்லாமே புலம்பல் நம்மளுடைய வாயிலிருந்து வருதா இல்லையா? அவர்கிட்ட போய் நீங்க தொழுகிறீரான்னு கேட்டா, இல்லை சுபுகு தொழுகுவேன், என்னைக்காவது ஜும்மா தொழுகுவேன், அப்பப்ப வருஷத்துக்கு ரெண்டு தடவை ரெண்டு பெருநாள் தொழுகுவேன்னு சொல்லுவார். அவர் தொழுகையை ஆரம்பிச்சுட்டா இந்த பிரச்சனையை ஃபுல்லா அல்லாஹ் சரி செய்வான்.
மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அவ்வளவு அவ்வளவு மா யுஹாசபு பிஹில் அப்து அஸ்ஸலா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதல் கேள்வி மறுமையிலே தொழுகையை பற்றி கேட்கப்படும் என்பதாக மூன்றாவது ஹதீஸ். நாலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி தான் மிக கொடூரமான செய்தி. என்ன தெரியுமா? யுஹ்ஷரு மா ஃபிரௌன வ ஹாமான வ காரூன. யாரெல்லாம் தொழுகாமல் தொழுகையை வேண்டுமென்றே விடுவாரோ அவர் யாரோடு எழுப்பப்படுவார் தெரியுமா? உலகத்திலே யாரையெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷாஹு கொடூரமாக அழித்தானோ, ஃபிரௌன் கொடூரமாக அழித்த ஹாமான், கொடூரமாக அழித்த இதுவரைக்கும் பூமி விழுங்கிக் கொண்டிருக்கின்ற கூடிய அந்த காரூன், இவர்களோடு அவர்களை அல்லாஹ் எழுப்புவான், அவர்களுடைய அந்த கூடாரத்திலே இவர்களை தங்க வைப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ் ஜல அல்லாஹ் ஜல்லஷாஹு திருமறையில் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் தொழாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நரகத்தினுடைய பெயர் வந்து சகர். இந்த சக்கருங்கிற நரகத்துக்கு சங்கிலிகளால் கட்டி இழுத்து கொண்டு செல்லப்படும் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அப்ப அவங்கள்ட்ட கேட்கப்படுமா, எங்க இவ்வளவு பெரிய கொடூரமான நரகத்திற்கு சங்கிலிகளால் இழுத்து கொண்டு உங்களை செல்லப்படுகிறதே, என்னங்க என்னங்க நீங்க செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது குர்ஆன் பேசுகிறது. அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் உலகத்துல தொழுகையை புறக்கணித்தோம், தொழுகையை நாங்க விட்டு விட்டோம், ஒழுங்கா நாங்க தொழுகலை அப்படின்னு சொல்லுவாங்க என்பதாக திருமறை பேசுகிறது. கண்ணியமான பெருமக்களே, மிஅராஜில நமக்கு ஆகச் சிறந்த கிஃப்ட் என்றால் இந்த தொழுகை தான். இந்த தொழுகையை முறையாக சரியாக நாம் பின்பற்றி நாம் இருந்தோம் என்றால் எல்லா விதமான வெற்றிகளையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு கொடுப்பான் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட நன் நசீபை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா.